வாழ்வாளிப்போம். ஞான பயணத்தில் நன்றி என்பது ஒரு மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும். அது ஒழுக்கம்னு சொன்னோம் இல்லையா, போன வகுப்புல ஒழுக்கம் சொன்னோம். அந்த ஒழுக்கத்தில் நன்றியும் இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இல்லையா? அந்த ஒழுக்கம் எது? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படிம்ப. நன்றிக்கு ஒழுக்கம் தான். அப்ப நம்ம கடமையை கரெக்டா செய்யணும், நம்ம ஒழுக்கமா இருக்கணும், குறை இல்லாமல் இருக்கணும் நினைக்கிற பொழுது நன்றி வந்துடும். நம்ம கரைபடக்கூடாது, குறைபடக்கூடாதுன்னா அது ஒழுக்கம். அப்ப அந்த ஒழுக்கத்துக்கு கை கொடுக்கறது எது? நன்றி. அப்படி நீங்க நன்றியை கையில எடுத்து பழகி பாருங்க, சுத்து முத்து இருக்கக்கூடிய யாருமே பகை இருக்க மாட்டாங்க. அதை மீறி இருந்தா போயிட்டு போறாங்க, அது நமக்கு வந்து கர்மால வராது. சின்ன உதவி செய்தா கூட, ஒரு சும்மா அப்படி கடைக்கு போறதுக்கு அப்படி இதே மாதிரி ஒரு நிகழ்வு சொல்றேன். எங்க வீட்லயும் நடந்தது. எங்க தெருவுல இந்த ஒரு வயதான அம்மா, அது வந்து பெட்டியில வந்து வச்சு பழம், மாம்பழம் கொண்டு வந்து விற்கும். மாம்பழம் இல்ல, கொல்லாம்பழம் கொண்டு வந்து ஒரு அம்மா. அப்போ என்ன பண்ணாங்க எங்க அம்மா, டே கொல்லாம்பழம் சாப்பிட்டேன்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாங்கினாதான் உண்டு, தோட்டத்துல எல்லாம் கிடையாது இல்லையா? எங்க இடத்தை தாண்டி ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போனா அங்க எல்லா வீட்லயும் கொல்லாம்பழம்லாம் இருக்கும். இது நாங்க வாங்கி தான் சாப்பிடணும். அப்ப அந்த கொல்லாம்பழம் வச்சுக்கும்போது எங்க அம்மா கேட்டாங்க, சாப்பிடுறியான்னு. சாப்பிடுறேன்னு. உடனே அந்த அம்மாவை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, கொல்லாம்பழம் வாங்குறதுக்கு எங்க அம்மா கூப்பிட்டோன்னா எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல எல்லாம் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. அந்த பெட்டியில கீழே வச்சு நிறைய அந்த பழம் பாத்தீங்கன்னா காயாவும் இருக்கும், ரொம்ப கனிஞ்சு போயிருக்கும், பிஞ்சு இருக்கும். பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணும், சிலது காரும். அப்ப எங்க அம்மா என்ன பண்றாங்க, அதை செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அதுலதான் அண்டி பருப்பு வரும். கொல்லாம்பழம்ங்கிறது அண்டி இல்லையா, அதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு வெறும் பழத்தை மட்டும் கொடுப்பாங்க. இப்போ வாங்கிட்டே இருக்கும்போது ஒரு வயதானவர், வயசு ரொம்ப இருக்கும். அப்ப நான் ஒரு 65 66 வயசு மேல இருக்கும், ரொம்ப வயதான ஒரு வேட்டி விடுதா துண்டை தோல்ல போட்டிருக்காரு. அப்படி வர்றாரு. அவரும் வந்து இந்த இவங்க நிக்கிறதெல்லாம் வச்சு உத்து பாக்குறார். உத்து பார்த்துட்டு அந்த மூக்குனாலே அந்த வாசத்தை பிடிக்கிறார். அந்த வாசத்தை பிடிக்கிறார். பிடிச்சிட்டு அந்த பழம் விற்கக்கூடிய அம்மாட்ட வந்து, ஒரு பழம் கொடுமா, சாப்பிட்டு பாக்குறேன். அந்த அம்மா அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு காசு கொடு. இல்லம்மா ஒரு பழம் போதும், நான் சும்மாவே வச்சுட்டேன், காசு தந்தா வாங்க, இல்லைன்னா போன்ட்டேன். எங்க அம்மா பார்த்தாங்க. அதான் சொல்ல வராங்க, வேற எந்த பெண்களும் அதை கவனிக்கல, அவங்க பாட்டுக்குறாங்க. எங்க அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு 4 பழம் பொறுக்கி கையில வச்சிருந்ததுல ஒரு பழத்தை அவர் கையில கொடுத்து சாப்பிடுங்க.
அவரும் வாங்கி சாப்பிட்டோம். வேற யாரும் கேட்கல, அதான் சொல்லுவோம். மற்ற பெண்களும் எடுக்கிறாங்க, கேட்கலாமே, யாரும் கண்டுக்கல, அந்த விக்கிறவனும் கண்டுக்கல. இல்ல, நம்ம குணத்தை நாமளே அளக்கிறதுக்கும் நம்ம வந்து தெய்வ நிலைக்கு நம்மளை மாற்றுவதற்கு இதெல்லாம் வாய்ப்பு. நிகழ்வுகள் நமக்கு கை கொடுக்கும், நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்ப எங்க அம்மா அந்த பழத்தை கொடுக்க நான் பக்கத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன். அவர் அதை வாங்கி சாப்பிடுறாரு. சில பழம்லாம் வந்து ஒரு மாதிரி புளிக்கும், துவர்ப்பு ஒரு மாதிரி, அது நல்லா இருக்குது, இனிப்பா இருக்கு, நல்ல பழமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வரமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவ்வளவுதான். பாத்தீங்கன்னா ஒரு வாரம் 7-8 நாள் கழிச்சு ஒரு நாள் ஒரு கோணி பை, சாக்கு பை தோல்ல போட்டு எங்க வீட்டுக்கு வர்றோம். அப்ப நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன். திண்ணையில வந்து நின்று கதவை தட்டுற. எங்க அம்மாவை போய் கதவை திறக்கிறேன். இவரு தெரியுது, பார்த்தோன்னே தெரியுது. என்ன ஏன்னா, இல்லம்மா என் தோட்டத்துல கொல்லாம்பழம் பறிச்சேன், உங்களுக்குன்னு எடுத்துட்டு வந்தேன். அப்ப ஒரு 100 பழம் மேல் இருக்கும். 100 பழம், ஒரு பழம் கொடுத்ததுக்கு அவர் என்ன பண்றாரு, 100 பழம் அப்புறம் அருமையான பழம் கொண்டு வந்து எங்க அம்மாட்ட, எங்க அம்மா இதெல்லாம் எதுக்கு, இவ்வளவு எதுக்கு, ஒரு பழம் தந்தேன், அதுக்கு நீங்க ஏன் கொண்டு வந்தீங்க? இல்லம்மா எங்கிட்ட பழம் இருக்குது, என் தோட்டத்துல உள்ளது, இது ஒன்றும் பெருசு இல்ல, எல்லாம் சும்மா விழுந்து விழுந்து வேஸ்டா போகும், நீங்க காசு கொடுத்து வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்தேன்னு அது எங்க வீட்டுல முன்னால கூடத்துல அப்படியே கொட்டுனா இருக்கு. பழம் அவ்வளவு அழகா இருக்கு, நல்ல மஞ்சள் சிகப்பு, ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவரை பார்த்துட்டு, ஒரு பழம் தானே தந்தோம் அன்னைக்கு, அந்த ஒரு பழம் எனக்கு பெருசுப்பா. அந்த அம்மா வந்து என்ன யாரு என்னன்னு தெரியாமலே சொல்லிட்டாங்க, எனக்கு தோட்டத்துல எவ்வளவு இருக்குது, ஆனா உங்க அம்மா கொடுத்தா பத்தியா, அதுக்கு நான் கொண்டு வந்தேன். நன்றி உணர்வு அன்னைக்கு மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 3-4 வருஷம், அது பிறகு இறந்துட்டாரு என்னன்னு தெரியல, 3-4 வருஷம் நினைச்சு பாருங்க. அப்பதான் நினைச்சேன், மனிதர்கள்ட்ட நல்ல குணம் உள்ளவர்கள் இருக்கிறார், நாம அதை சரி செய்ய ஒரு பழத்துக்கு அவ்வளவு பழம். யோசித்து பாருங்க, யாரையும் உதாசீனப்படுத்தாது இல்லையா? இந்த அம்மா எவ்வளவோ திட்டி ஒரு பழம் கொடுத்தா என்ன சொல்ல போனா ரெண்டு பேரும் ஒரே இனத்தவர்கள் தான். இந்த அம்மாவும் நாடார் தான், அவரும் நாடார் தான். ஏன்னா இவங்க அவங்கதான் அவங்க தோட்டத்துல இதெல்லாம் வச்சு விற்கக்கூடியது. அவரும் வந்து கேட்கிறார், பார்த்தா வயதானவருக்கு, அவரை பார்த்தாலே தெரியாதா, அவர் தோட்டத்துல இருக்கலாம் அப்படி. அந்த அம்மா வந்து காசுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல் எங்க அம்மா கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம பழம் கிடைக்கும், ஒரு பழம்.
நிகழ்வுகள் இப்படித்தான் நடக்கும். கூரையை பிச்சுட்டு தெய்வம் கொடுக்குங்கிறது இந்த மாதிரி நடக்கும். புரியுதா? யாரோ ஒருவர் எங்கேயோ உள்ளவர் அவர் கொண்டு வர்றார். இப்ப இதுல இன்னொன்னு சொல்லிட்டு போனார், வெறும் பழத்தை மட்டும் திங்காதீங்கம்மா, இதை காடி பண்ணலாம். பழங்களை வெட்டி போட்டு அரிசி அரைச்சு அதை வச்சு ஒரு இல்லையா காடி மாதிரி பண்ணுவாங்க. பண்ணாங்க எங்க அம்மா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சரி, நிறைய பண்ணலாம், ஜூஸ் போடலாம், அது இது. அந்த நன்றி உணர்வுங்கிறது மனிதனுக்கு இருப்பதுதான் இன்னைக்கு வரை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யாருக்கோ ஒருவருக்கு செய்யும், அவங்க நம்மளை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுவே நமக்கு வாழ்க்கை கொடுக்கும். திரும்பி அவங்க செய்யணும்னு கிடையாது, மனசுல நினைச்சிட்டா போதும். சில வயதான அம்மா அவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி இருக்கும்போது நீ நல்லா இருக்கணும்பா, அவங்க அந்த மனது ஒப்பி சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகும். அதனால்தான் நான் சொல்றேன், யாரையும் பகைக்காதீங்க. அப்ப எல்லாத்தையும் அன்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நன்றி கொடுங்க. நன்றி நன்றி என்பது உதவிதான். உதவுங்கள், உதவுனதற்கும் உதவும். அதான். அப்போ இந்த பயணத்தில் நம்மளை பரிசுத்தப்படுத்துவதும் பதிவற்ற நிலைக்கு மாற்றுவதில் எதில் இருக்கிறது? நன்றி என்ற ஒரு மிகப்பெரிய குணத்தில் இருக்கிறது. மனிதனை தெய்வமாக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பயணியுங்கள். வாழ்வோம், வாழ்வோம்.